நம்ம ஒரு களைக்கொல்லி வாங்கி பயன்படுத்தணும். நம்ம இன்றைக்கி அடித்தா களைகள் வந்து நாளைக்கே காஞ்சி சருகு போல் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா paraquat dichloride 24% soluble liquid ஃபார்மேட்டில் இருக்கும். இந்த களைக்கொல்லியை தான் நம்ம வாங்கி பயன்படுத்தணும். ஏன்னா இந்த களைக்கொல்லி வந்து களைகளில் மண்ணுக்குள்ளே இருக்க வேர்களை ஊடுருவி சென்று பாதிக்காது. இந்த களைக்கொல்லி வந்து களைகளோட வேர் மற்றும் தண்டுகளை மட்டும் தான் பாதிக்கும். அதாவது மண்ணுக்கு மேலே இந்த களைக்கொல்லி எந்தெந்த இடத்துலலாம் படுதோ அந்த களைகளை மட்டும் தான் சாகடிக்கும். மண்ணுக்குள்ளே இந்த களைக்கொல்லி ஊடுருவி சென்று களைகளை பாதிக்காது. அதே மாதிரி இப்போ அடிக்கிற வெயில் காலத்தில் இந்த களைக்கொல்லியை வாங்கி பயன்படுத்தினா தான் களைகளை ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஏன்னா இந்த களைக்கொல்லியை எந்த அளவுக்கு வெயில் அடிக்குதோ அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த களைக்கொல்லியை நம்ம ஈரம் இருந்தாலும் பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் ஈரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். அப்படி இந்த களைக்கொல்லியை நம்ம எப்படிலாம் பயன்படுத்தலாம், இந்த களைக்கொல்லியோட அளவு என்ன, இந்த களைக்கொல்லியோட விலை என்ன, அதை பற்றி நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலில் ஒரு முழு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். பார்க்கணும்னு நினைக்கிற விவசாயிகள் கண்டிப்பாக பாருங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.